Hi, welcome to Thenu's cooking area. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் உள்ள மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பூசணிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். காயாக தாங்க எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற விதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இதோட விதை பார்த்திங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளதுங்க. ஆனால் நம்ம பொரியலுக்கு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எடுத்து கட் பண்ணி இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். இந்த பூசணியோட தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்குங்க, பார்த்து தான் சீவி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தோல்லாம் சீவி எடுத்துக்கிட்டாச்சு. இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்ன பீஸாக. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பத்து பல் பூண்டு நல்லா நசுக்கி இது கூடவே சேர்த்துக்கலாம். ஆனியன் கூட இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இந்த மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், பூசணிக்காய் வேகிற அளவுக்கு. பாருங்கள், இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டுங்க. வெந்த உடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆரோக்கியமான பூசணிக்காவை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. Thank you.